நடிகர் திலகம் மறைந்த போது நினைவு கூர்ந்தார் இன்றைய பேராசிரியர் ராஜலட்சுமி ராதாகிருஷ்ணன். உடலில் கட்டுப்பாட்டில் இயங்கும் தசைகள், கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகள் என்று இரண்டு வகைகள் உண்டு. உதாரணமாக நாம் சிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்குரிய தசைகள் மட்டுமே இயங்கும். ஆனால் முகத்தில் கட்டுப்பாட்டில் இல்லாத தசைகளையும் கூட தன்னுடைய சீரிய நடிப்பாற்றலால் இயங்க வைக்கும் ஆற்றல் நடிகர் திலகம் ஒருவருக்கு மட்டுமே உண்டு என்று சொன்னார் டாக்டர் கூப்பர். பொதுவாக எங்கள் மதிப்பிற்குரிய நடிகர் திலகம் அவர்களைப் பற்றி பல்வேறு பெரியோர்கள், கலைஞர்கள், அறிஞர்கள், விமர்சகர்கள் குறிப்பிடும் ஒரே விடயம், நடிகர் திலகத்தின் ஒவ்வொரு அங்கமும் அவரது நடிப்பை வெளிப்படுத்தும். அதனால் தான் நடிப்பு சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார் என்று கூறுவார்கள். இதனையே டாக்டர் விஞ்ஞான ரீதியாக மிக தெளிவுபடுத்தியுள்ளார். எத்தனையோ பெருமைகள் நிறைந்த எங்கள் பாசத்தலைவரை போற்றிக் கொண்டாடுவோம்.